நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீர்கள் என்று தெரியுமா? அந்த மாதம் பிறந்தவர்கள் ஒரு சாதாரண மனிதர்கள் அல்ல, ஒரு கடவுளின் சக்தியை சுமந்தவர்கள். ஜனவரி மாதத்தில் பிறந்தவர்கள் சிவபெருமானின் சக்தி கொண்டவர்கள். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் மனசு அசையாத அமைதி இவர்களிடம் இருக்கும். பிப்ரவரி மாதத்தில் பிறந்தவர்கள் முருகனின் வீர சக்தி கொண்டவர்கள். தைரியம், வேகம், துணிச்சல், எதிரியை பார்த்தால் பின்வாங்க மாட்டார்கள். மார்ச் மாதத்தில் பிறந்தவர்கள் விஷ்ணு பகவானின் பாதுகாப்பு சக்தி. தர்மம், நியாயம், கருணை, அநியாயத்தை பார்த்தால் அமைதியா இருக்க மாட்டார்கள். ஏப்ரல் மாதத்தில் பிறந்தவர்கள் பிரம்மாவின் படைப்பாற்றல் சக்தி. புத்திசாலி, புதுசா யோசிப்பவர்கள், எப்போதும் தனித்துவமா இருப்பார்கள். மே மாதத்தில் பிறந்தவர்கள் மகாலட்சுமியின் ஆசீர்வாதம். செல்வம், அதிர்ஷ்டம், வளம், கைவிட்டு போகாத வாழ்க்கை இவர்களுக்கு. ஜூன் மாதத்தில் பிறந்தவர்கள் சரஸ்வதி தேவியின் ஞான சக்தி. கல்வி, பேச்சுத்திறன், ஒரு வார்த்தையிலே மனசை வெல்லுவார்கள். ஜூலை மாதத்தில் பிறந்தவர்கள் பார்வதி தேவியின் அன்பு சக்தி. பொறுமை, பாசம், குடும்ப ஒற்றுமை, எல்லோரையும் சேர்த்து வைத்திருப்பவர்கள். ஆகஸ்ட் மாதத்தில் பிறந்தவர்கள் விநாயகரின் தடை உடைக்கும் சக்தி. எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சிரித்தே அதை ஜெயிப்பார்கள். செப்டம்பர் மாதத்தில் பிறந்தவர்கள் கிருஷ்ணரின் கவர்ச்சி சக்தி. அழகு, புத்திசாலித்தனம், சிரிப்பு, யாரையும் ஈர்க்கும் தன்மை இவர்களிடம் இருக்கும். அக்டோபர் மாதத்தில் பிறந்தவர்கள் துர்கை தேவியின் வீரசக்தி. போராடும் மனசு, பயமில்லா துணிச்சல், எதிர்த்து நிற்க தெரிந்தவர்கள். நவம்பர் மாதத்தில் பிறந்தவர்கள் ஐயப்பனின் ஒழுக்க சக்தி. கட்டுப்பாடு, நம்பிக்கை, எதையும் பொறுமையோடு அடைவார்கள். டிசம்பர் மாதத்தில் பிறந்தவர்கள் ஹனுமான் சுவாமியின் பல சக்தி. விசுவாசம், தைரியம், விழுந்தாலும் மீண்டும் எழும் மனசு. இந்த வீடியோ உங்க பிறந்த மாதத்தை சொன்னா ஒரு லைக் போடுங்க. உங்க நண்பர்கள் எந்த கடவுளின் சக்தி கொண்டவர்கள் கமெண்ட்ல சொல்லுங்க.